இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின் பேசுறேன். இது உங்களோட ஓகே, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சிம்பிளான டிப்ஸ் சொல்லி தரப்போறோம். இது வந்து கடுகு எண்ணெய். ஆக்சுவலி ஃபார்ச்சூன்ல கிடைக்குது, ஒரிஜினல் கடுகு எண்ணெய். நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. மஸ்டர்ட் ஆயில் வந்து ரொம்ப அழகா மாலிஷ் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இதுல கொஞ்சம் சில பேருக்கு அலர்ஜி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போர்ஷன்ல யூஸ் பண்ணிட்டு அது ஒத்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க இதை யூஸ் பண்ணுங்க. பிறந்த குழந்தைங்கள்ல இருந்து மாலிஷ் பண்ணி இது யூஸ் பண்ணுவாங்க. கடுகு எண்ணெய் வந்து ஆன்டி ஃபங்கல் அண்ட் இது வந்து யூஸ் பண்ணும்போது ரெஃப்ரெஷ்டாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. நார்த் இந்தியா ஃபுல்லாக கடுகு எண்ணெய் தான் மாலிஷ் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற முடியெல்லாம் பர்மனெண்ட்டாக ஹேர் ரிமூவ் ஆகிறதுக்காண்டி இது நான் வந்து ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு போடுறேன். கோதுமை மாவு, அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்துட்டு thanaka பவுடர். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். thanaka பவுடர், குசும்பு ஆயில் ஃபேஸில் இருக்கிற அன்வான்ட் ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவுன்னு. ஆக்சுவலி பிரசாத் அண்ணா வந்துட்டு இப்போ என்னோட ஃப்ரெண்ட், ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு அண்ணா வந்து பர்மா போயிருந்தாங்க. பர்மா போறவங்க இந்த உட்டு அங்கே கிடைக்குது எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே. இது தனக்கா உட்டுன்னு சந்தன கட்டை மாதிரி இது ஒரு கட்டாங்க. இதை உரசி ஃபேஸ்க்கு போடுவாங்க. முகத்துல கையில கால இருக்கிற முடி கொட்டுறதுக்கு. அந்த தனக்கா வந்து பவுடரா கூட அமேசான்ல கிடைக்குது. இந்த பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து பாதாம், ட்ரை பாதாமை வந்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அது ஒரு ஸ்பூன் இதுல மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சத்தூள். குழந்தை பிறந்து பதினோராவது நாள்ல இருந்து ராஜஸ்தான் ஃபுல்லாமே, நார்த் இந்தியா ஃபுல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த டிப்ஸ் பண்ணுவாங்களாம். பண்ணி இது பண்ணுவோம். உடம்புல இருக்கிற எல்லா ஹேர், அண்டர் ஆர்ம்ஸ்ல எல்லா இடத்துலயும் இந்த இது போடுவாங்க. அது போடுறதுனால கம்ப்ளீட்டா அது ரிமூவ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மஞ்சத்தூள் மட்டும் குழந்தைங்களுக்கு எரியும் இல்லையா, ஒரிஜினலா மஞ்சள் கிழங்கு வாங்கி நீங்க அரைச்சிக்கோங்க. பாக்கெட் மஞ்சள்ல கூட ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படி யூஸ் பண்ணுவாங்க. அது போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு பால் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணணும் இதுல. இது குட்டி ஸ்பூன் எடுத்துட்டேன்னா இப்படி ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடுகு எண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த கடுகு எண்ணெய் வந்துட்டு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த உங்க குழந்தைக்கு ஒத்துக்குதான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை இந்த இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஃபேஸை சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இருங்க வரேன். ஃபேஸை சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு இந்த பவுடரை வந்துட்டு மிக்ஸ் பண்ண பவுடரை வந்து குழந்தைக்கு முகத்துல, காலில், கையில எல்லாத்துலயும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் இது காஞ்ச அப்புறம் அப்படியே ரப் பண்ணி எடுக்கணும். நிரந்தரமா ஃபேஸ்ல இருக்கிற ஹேர் எல்லாமே கொட்டி போயிடும். இது போட்டா என்ன பண்ணும் இஷ்யூ?
இது போட்டால் எரியும். ஆக்சுவலி ஐஷு இது போடும்போது ரொம்ப கண்டிஷன்ஸ்லாம் போடுவா. நானா அவளை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா இது குழந்தை பிறந்து பதினோராவது நாளே இந்த பேக்கை போட்டோம்னா உடம்புல இருக்கிற எல்லா ஹேர்ஸும் ஒரு ஹேர் கூட திருப்பி ரீக்ரோத் இருக்காது, ஃபுல்லாக கொட்டி போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து எனக்கு அப்போ இந்த பதினோராவது நாள் எனக்கு இந்த டிப்ஸ் தெரியாது. ராஜஸ்தான்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருக்கு, சின்ன சின்ன முடிகள் தான் கையில காலெல்லாம். ஆனா அதனால அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பாய் பாய்னு ஸ்கூல்ல கிண்டல் பண்றாங்க அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நார்த் இந்தியா ஃபுல்லா வந்து எல்லாமே வளவளன்னு மொழமொழன்னு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்துட்டு வேக்ஸ் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணி ஹேர் ரிமூவ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்களுக்குலாம் ஹேர் க்ரோத்தே இருக்காது. ஒரு பெண் குழந்தை பிறந்து பதினோராவது நாளே வந்து இந்த டிப்ஸ் பண்ணிட்டு என்னன்னா கடுகெண்ணெய், பாதாம், மஞ்சள், அப்புறம் thanaka பவுடர், கோதுமை மாவு, இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் பாலும் மிக்ஸ் பண்ணி இந்த பேஸ்ட்டை வந்து ஃபேஸ் சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு முடி இல்லாமல் எல்லா ஹேரும் கொட்டி வளவளன்னு ஸ்கின் ஆயிரும். திருப்பி க்ரோத் இருக்காது. அவங்க வயசுக்கு வர பருவத்தில் கூட உடம்புல எங்கேயும் அந்த ஹேர் க்ரோத் இருக்காது. இது பர்மனன்ட் hair removal டெக்னிக். இது எல்லாருக்கும் உதவும் நினைக்கிறேன். நான் ஐஷுக்கு மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு அப்போ தெரியாதனால. நீங்க எல்லாம் உங்க குழந்தைங்களுக்கு போடுங்க. அதே மாதிரி பெரியவங்களும் இது யூஸ் பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு. பாதாம் போடுறதுனால, கடுகு எண்ணெய் போடுறதுனால ரொம்ப face shining, fine lines, wrinkles lift ஆகுறது. அதே மாதிரி மஞ்சத்தூள்னால தான் லைட்டாக எரியும். அண்ட் ஆல்சோ நீங்கள் அந்த thanaka பவுடர் இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர ஷைனிங் கலர் எல்லாமே கொடுக்கும். எல்லாரும் யூஸ் பண்ணி எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.